ஓவியங்கள், எழுத்துக்கள், செயல்பாடுகள் குறித்த கட்டுரைகள் குறித்த நூலினை இந்து தமிழ் திசை நாளேட்டில் பல்வேறு அறிவார்ந்த கட்டுரைகளை எழுதி வருகின்ற எழுத்தாளர், நம்முடைய தஞ்சைக்கு சொந்தக்காரர் எழுத்தாளர் செல்வ புவியரசன் அவர்களை திறனாய்வு உரை நிகழ்த்த அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் என்னுடைய முதல் வணக்கம். இருபது ஆண்டுகளுக்கு முன்பு இதே அரங்கத்தில் உறங்காத நிறங்கள் ஓவிய கண்காட்சி நடைபெற்றது. கல்லூரி மாணவனாக, ஒரு பார்வையாளனாக அந்த கண்காட்சி பார்க்கும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. ஏறக்குறைய இருபது ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு புத்தகத்தை அறிமுகப்படுத்துகிற வாய்ப்போடு இந்த மேடையிலே ஏறியிருக்கிறேன். தஞ்சாவூரிலே செயல்பட்டு கொண்டிருக்கும் கலை இலக்கிய அமைப்புகளை பொறுத்தவரை புகழேந்தி என்ற ஓவியரை எப்படி மதிப்பிட்டார்கள், மதிப்பிடுகிறார்கள் என்பது ஒரு முக்கியமான கேள்வி. இங்கிருக்கக்கூடிய தீவிர கலை இலக்கியவாதிகள் அவர்கள் பரிந்துரைப்பது தேனுகா அவர்கள் உருவாக்கி தந்த ரசனை மரபை ரசனை மரபை மரபைத்தான். வித்யா சங்கர் ஸ்தபதி போன்றவர்களைத்தான் அவர்கள் மிக முக்கியமானவர்களாக கருதினார்கள். ஓவியர் புகழேந்தி ஒரு பிரச்சார படைப்பாளியாகத்தான் மதிப்பிடப்பட்டார். தஞ்சை தஞ்சாவூரிலே இன்றும் அதுதான். இந்த மதிப்பீட்டிலிருந்து இவ்வாறு பயிற்றுவிக்கப்பட்டு கற்பிக்கப்பட்டு வளர்ந்து வந்த நான் என்னுடைய அனுபவத்திலும் பார்வையிலும் இந்த புத்தகத்தின் வழியாக எப்படி பார்க்கிறேன், இதை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். உரையாக அல்ல, ஏறக்குறைய ஒரு ஒன்பது ஓவிய தொகுப்புகள், எட்டு புத்தகங்கள், ஒரு சிறப்பு மலர், ஒரு ஆவணப்படம், இதை ஒட்டி ஏறக்குறைய ஒரு இருநூறு கட்டுரைகளுடைய தொகுப்பு இது. கடந்த முப்பது ஆண்டுகளாக தமிழ் சிற்றிதழ்கள், இடைநிலை இடைநிலை இதழ்கள், வெகுஜன இதழ்கள், இயக்க இதழ்கள், ஆங்கில தினசரிகள், வெளிநாடுகளில் இருந்து வெளிவந்த இதழ்கள், இவற்றிலெல்லாம் வெளிவந்த கட்டுரைகளுடைய தொகுப்பு. இந்த அளவுக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய எந்த ஒரு ஓவியரை குறித்தும் இவ்வளவு விரிவான கட்டுரைகள் வந்திருக்கின்றனவா என்றால் அது சந்தேகம்தான்.
இந்த தொகுப்பில் எல்லோரும் அவரை வந்து பாராட்டி எழுதிவிடவில்லை. தீவிரமான எச்சரிக்கைகளை செய்திருக்கிறார்கள், கடுமையான விமர்சனங்களை செய்திருக்கிறார்கள். அவற்றையும் உள்ளடக்கித்தான் இந்த புத்தகம் வந்திருக்கிறது. அது எந்த துணிச்சலில் அது அதை அவர் மீண்டும் மீண்டும் அதை மறுபிரசுரம் செய்கிறார் என்பது ஒரு கேள்வி. இந்த கேள்விகளோடு சில வாக்கியங்களை நான் வந்து வாசிக்கிறேன். இது உரையாக அல்ல, என்னுடைய வாசிப்பில் அங்கங்கே கொஞ்சம் அழுத்தமாக தெரிந்த ஒரு பத்து வாக்கியங்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். இதே பெசன்ட் காலில், பெசன்ட் அரங்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் வந்து ஒரு ஒன் மேன் ஷோ என்கக்கூடிய ஒரு தனி ஓவியருடைய ஓவிய கண்காட்சி நடைபெற்றிருக்கிறது. எரியும் வண்ணங்கள். சுந்தர்ஜி அவர்கள் எழுதியிருக்கிற அந்த இதிலேருந்து குறிப்பு, தஞ்சை பிரகாஷ் அவர்களுடைய இலக்கிய வட்டத்தை சார்ந்தவர். பாலம் இதழிலே தான் வெளிவந்திரு வெளிவந்திருக்கிறது. வைகரை ஐயா நடத்திய இதழ் என்று நினைக்கிறேன். சுப்ரபாரதி மணியன் ஐயா அவர்கள் வந்து இங்கே கலந்து கொண்டிருக்கிறார் அந்த நிகழ்ச்சியில். பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் கணையாளியில் அவர் எழுதியிருக்கார். ஏறக்கூடிய ஒரு இலக்கிய இதழில் அநேகமாக ஓவியர் புகழேந்தியை குறித்து வெளிவந்த கட்டுரையை முதல் கட்டுரையாக கூட இருக்கலாம். அவர் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய என்ன அப்படின்னா, பெசன்ட் அரங்கத்தில் மட்டுமல்ல, ராஜராஜ சோழன் சிலைக்கு அருகே ஒரு கூட்டு ஓவிய முயற்சியை வந்து நடத்தியிருக்கார். ஓவியங்களில் வந்து தன்முனைப்பு கொண்ட இயல்பு வந்து ஓவியர்களுக்கு இயல்பாக உண்டு. இன்னொருத்தருடைய இதை வந்து அவங்க எளிதில் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் அல்ல. பொதுவாகவே படைப்பாளிகள் எல்லோருக்குமே அந்த ஒரு தன்முனைப்பு எண்ணம் இருக்கும். ஆனால் ஒரு பொது நோக்கத்தின் பார்ப்பட்டு ஏறக்குறைய பனிரெண்டு ஓவியர்களோடு சேர்ந்து அந்த கூட்டு ஓவிய முயற்சியை அவர் செய்திருக்கிறார். ஆர்டிஸ்ட் எகெயின்ஸ்ட் அட்ராசிட்டிஸ் அந்த கூட்டு ஓவிய முயற்சியினுடைய தலைப்பு. வன்முறைகளுக்கு எதிராக கலைஞர்கள் ஒன்றிணைந்து நடத்திய கூட்டு ஓவிய முயற்சி. அந்த ஓவிய கூட்டு ஓவிய முயற்சி என்பது தமிழுக்கே அது புதிது என்ற குறிப்போடு அந்த கட்டுரை வெளியாகி இருக்கிறது. அந்த கல்லூரிக்கு செல்கிற பொழுது ஒரு பசியை பார்த்து பசியால் துடித்து இறந்து போன ஒருத்தரை பா குறித்தவர் ஓவியம் வரைந்தார் அல்லவா? தேசிய அளவில் அது அவருக்கு பரிசு பரிசினை பெற்று தந்தது அல்லவா? அது ஏதோ ஒரு இதோடு முடிந்து விடவில்லை. அது அவரை மீண்டும் மீண்டும் இதாக பாதிக்கப்பட்டவன், விக்டிம் என்று தான் அதற்கு தலைப்பிட்டிருக்கிறார். அது பழி என்று சொன்னாலுமே வன்முறைகளால் பாதிக்கப்பட்டவர்கள், ஜாதியால் மதத்தால் பாதிக்கப்பட்ட பெண்களையும் ஆண்களையும் அவர் குறித்து வரைந்த ஓவியங்களுடைய தொகுப்பாக அந்த தொகுப்புகள் இடம்பெற்றிருக்கின்றன.
இதில் பெரும்பகுதி இருக்கக்கூடிய எழுதியிருக்கக்கூடியவர்கள் வந்து அநேகமாக கொள்கை வயப்பட்டு நிற்கும், இன்னும் துல்லியமாக சொல்ல போனால் மக்கள் நலனில் அக்கறை கொண்ட அத்தனை அரசியல் தலைவர்களும் இதிலே வந்து அவர்களுடைய கட்டுரைகள் இடம்பெற்றிருக்கின்றன. தமிழின் முன்னணி இயக்குநர்கள் வந்து எழுதியிருக்காங்க, முன்னணி எழுத்தாளர்கள் எழுதியிருக்காங்க. ஆனால் கலை இலக்கிய விமர்சகர்கள் என்ற வகையில் பார்த்தால் நுண்கலைகளையும் இலக்கியத்தையும் ஒரு சேர மதிப்பிடுகிற ஒரு சிலர் மட்டும்தான் இந்த தொகுப்பில் வந்து எழுதியிருக்காங்க. அதில் குறிப்பாக இந்திரன், விட்டல் ராவ் போன்ற ரொம்ப மிக முக்கியமான ஆளுமைகள் இதில் வந்து அவங்களுடைய கட்டுரைகள் இடம்பெற்றிருக்கின்றன. இந்திரனுடைய கட்டுரை ஜூனியர் போஸ்ட் இதழில் வெளிவந்ததில், புகழேந்தியின் ஓவியங்களில் காணப்படும் உடல்கள் பெரும்பாலும் கரும்பழுப்பு நிற வண்ணத்தில் அமைபவை. இதன் மூலமாக பழுப்பு நிற தோள்களை கொண்ட தமிழர்களின் அடையாளத்தை இவர் தனது ஓவியங்களில் பதிக்கிறார். அப்படின்னு. மற்ற கட்டுரைகள் எல்லாம் பெரும்பகுதி வந்து அந்த அதில் பேசக்கூடிய அரசியலை வழியே இதை பேசிகிட்டு இருக்கு. விட்டல் ராவ், இந்திரன் அவர்களுடைய கட்டுரைகள் எல்லாம் வந்து அதனுடைய நுட்பங்களையும் கலைநுட்பங்களையும் பேசக்கூடியதாக இருக்கின்றன. இதில் மீண்டும் இன்னொரு கட்டுரையில் வந்து இந்திரன் ரெண்டு மூணு கட்டுரைகள் இடம்பெற்றிருக்கு. அதில் வந்து இந்த வன்முறையை நடத்தக்கூடியவர்கள் எப்போதும் கருப்பு நிறத்தில் காட்டப்படுகிறார்கள், அடர் கருப்பு நிறத்தில். இதுக்கு பாதிப்பு அடையக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு சராசரி தோலினராக காட்டப்படுகிறார்கள். எல்லா இடத்திலும் வந்து அந்த இருள் வன்முறையுடைய, அது வந்து போர் சார்ந்த வன்முறையாக இருக்கலாம், ஜாதி ரீதியான வன்முறையாக இருக்கலாம், மதம் சார்ந்த வன்முறையாக இருக்கலாம். அதுக்கு வந்து அவர் ஓவியத்தில் வந்து அதில் வந்து இருள் என்பதனுடைய அடையாளமாக கருப்பு நிறத்தை அவர் பயன்படுத்தி இருக்கிறார் என்பதாக இந்த கலை இலக்கிய விமர்சகர்கள் கூறுகிறார். நான் வந்து குறிப்பெடுத்து வச்சதை சிலதை வந்து பேராசிரியர் முன்கூட்டியே பேசிட்டாங்க, அதனால் நான் கொஞ்சம் தவிர்த்து தவிர்த்து காசி ஆனந்தன் உணர்ச்சி கவிஞர் ஐயா அவர்கள் வந்து எரியும் வண்ணங்கள் தொகுப்புக்கு ஒரு குறிப்பு எழுதுகிறார். தப்பித்தவறி அவர் நிலாவை வரைந்திருந்தால் ஊன்றி கவனியுங்கள், அந்த நிலாவில் நெருப்பு எரிந்து கொண்டிருக்கும். எங்காவது அவர் பூக்களை வரைந்திருந்தால் நன்றாக பாருங்கள், அந்த பூக்களில் குருதி வடிந்து கொண்டிருக்கும். இது ஏறக்குறைய அவருடைய ஓவிய உலகத்தை சுட்டிக்காட்டுகிற வகையில் அமைகிற வாக்கியங்கள் என்று நான் கருதுகிறேன். அந்த எரியும் வண்ணங்கள் புத்தகத்துக்கு முக்கியமான மார்க்சிய அறிஞர் கலை இலக்கிய விமர்சகர் எஸ் வி ராஜதுரை அவர்கள் ஒரு நீண்ட முன்னுரை எழுதியிருக்கிறார். அந்த முன்னுரையினுடைய இறுதி வாக்கியம், இறுதி பத்தி இவ்வாறு முடிகிறது.
இதை நாம் மீண்டும் மீண்டும் வற்புறுத்தி கூற வேண்டியுள்ளது. ஏனெனில் புகழேந்தியைப் போல சமூக பார்வை கொண்ட எந்த ஒரு கலைஞனையும் தமது பொறிக்குள் சிக்க வைக்கக்கூடிய சக்திகள் தமிழ்நாட்டில் நிறைய உண்டு. நமது சூழலில் ஒரு உண்மையான கலைஞன் மிக எச்சரிக்கையுடன் தான் தன் தூரிகையை தொட வேண்டும். இதை மீண்டும் எத்தனை வருஷங்களுக்கு பிறகு, ஏறக்குறைய தொண்ணூற்றி நாலில் ஏறக்குறைய முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு இவரும் மீண்டும் மறுபிரசுரம் செய்திருக்கிறார். இந்த எச்சரிக்கையை இவர் வந்து கடைபிடித்தாரா என்றால் இல்லை என்று தான் தோன்றுகிறது. அதே நேரத்தில் அந்த எச்சரிக்கை கடந்தும் சென்று விட்டார். எனக்கு புகழேந்தியினுடைய ஓவியங்கள் கோட்டோவியங்களின் வழியாக அறிமுகம். நான் பள்ளி நாட்களிலேயே எனக்கு வந்து தமிழர் தேசிய கண்ணோட்டத்தின் வழியாக, அப்போது தமிழர் கண்ணோட்டம், அதன் வழியாக புகழேந்தியினுடைய கோட்டோவியங்கள் அறிமுகமாயின. அவர் கோட்டோவியராகத்தான் நான் என்னுடைய ஞாபகங்கள் இருந்தது. இந்த கண்காட்சியில் கலந்து கொள்கிற பொழுதுதான் அவர் மேண்டேஜ், கொலாஜ் வெவ்வேறு வடிவங்களில் ஒரு விரிவான ஓவியங்களை வரைவார் அப்படிங்கிற தகவலே எனக்கு தெரிந்தது. இன்றுமே கூட தீவிர இலக்கிய பத்திரிகைகள் அவரை கொண்டாடுகின்றனவா என்பது கேள்விக்குறிதான். ஏன் இந்த கட்டுரையை எழுதிய எஸ் வி ராஜதுரையை அவர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை? உலக இலக்கியங்களை தமிழுக்கு அறிவு அறிமுகப்படுத்துகிற எஸ் வி ராஜதுரை அவர்களே அவர் வந்து அவர் பிரச்சாரம் அல்ல, விலை போனவர் என்று கூட என்ற அளவில் கூட வந்து வன்மங்களை கக்கக்கூடிய அளவில் தான் இன்றைக்கு கலை இலக்கிய சூழல் இருக்கிறது. தீக்கதிர் இதழில் வண்ணக்கதிர் இணைப்பில் ரெண்டாயிரத்தில் வந்து மூத்த பத்திரிகையாளர் தோழர் குமரேசன் அவர்கள் வந்து ஒரு குறிப்பை எழுதியிருக்கிறார். அதில் ஓவியர் புகழேந்தி அவர்களுடைய வாக்கியங்களை அவர் வந்து மேற்கோள் காட்டி சொல்லியிருக்கார். விற்பனை நோக்கம் எனக்கில்லை, என்னுடைய நோக்கம் இந்த செய்தியும் கலையும் பரவலாக மக்கள் பார்வைக்கு செல்ல வேண்டும் என்பதுதான். இந்த விற்பனை நோக்கம் இருந்தால் இந்த அளவுக்கு வன்முறை காரணமாக அனுபவிக்கக்கூடிய வலியை, துயரத்தை யாரும் மறைய மாட்டார்கள். ஏன்னால் அதுக்கு எந்த விற்பனை மதிப்பும் கிடையாது. வரவேற்பறைகள் நிச்சயமாக அப்படி ஒரு படத்தை வைக்க மாட்டார்கள். அவர்களை சங்கலப்படுத்தும், குற்ற உணர்வுக்கு ஆளாக்கும், அது மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய விஷயங்கள் தான் அங்கே வந்து பொதுவாக அது மாதிரி சுவர்களை அலங்கரிக்கும். ஒருபோதும் அவருக்கு அந்த எண்ணம் இருந்தது இல்லை என்பதை அவருடைய ஓவிய புத்தகங்களின் வழியாக நாம் பார்க்க முடியும். ஓவியர் புகழேந்திக்கு முன்பே தஞ்சையில் ஏறக்குறைய வந்து அதே வந்து உணர்வோடு, இனப்பற்றோடு, மொழிப்பற்றோடு இயங்கியவர் ஓவியர் வீர சந்தனம் அவர்கள். நந்தன் இதழில் அவர் எழுதிய ஒரு குறிப்பு, காசியானந்தன் அவர்கள் எழுதின கட்டுரையில் பீரசந்தானம் தொலைபேசியில் கூறிய ஒரு தகவலை அவர் பதிவு செய்துள்ளார். ஓவியர் சந்தானத்தின் பளிச்சென்ற குரல், மேல்தட்டு மக்களின் உயர்ந்த மாளிகை சுவர்களுக்கு இவன் படயம் படம் வரையவில்லை, இந்த ஓவியங்கள் செருப்பு கால்களின் கீழ் அழுந்தி கிடக்கிறவனுக்கு உரியவை. இதே மண்ணை சேர்ந்தவர், இதே உணர்வோடு கலையோடு மானுட பணியிலும் தன்னை ஈடுபடுத்தக்கூடிய முன்னோடி. அவர் தன்னுடைய இளவலை குறித்து மிகுந்த பெருமிதத்தோடு குறிப்பிட்டு குறிப்பிட்டிருக்கிறார் என்பதை மகிழ்ச்சியோடு இங்கே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். சூரிய தீபன் அவர்கள் பா ஜெயபிரகாசம் என்ற பெயரில் அவருடைய இயற்பெயரிலான இன்னொரு கட்டுரையும் இதில் இடம்பெற்றிருக்கிறது. அவர் தான் அந்த குறிப்பை சொல்றார். ஓவியங்களில் எல்லாவற்றிலும் ஒரு ஒழுங்கோட்டமான செய்தி, ஒடுக்குமுறையாளர்கள் எல்லோரும் கருப்பு உருவங்களாகவே காட்டப்பட்டிருக்கிறார்கள். ஒடுக்குமுறையை எதிர்த்து உருக்குலைந்தவர்கள் இயல்பான வண்ணத்தில் மிளிர்கிறார்கள். இப்படி அதை ஓவியமாக அதனுடைய நுட்பங்களையும் வெளிப்பாட்டு உத்திகளையும் மதிப்பிடுகிற கட்டுரைகளும் இந்த தொகுப்பில் இடம்பெற்றிருக்கின்றன. மீண்டும் மீண்டும் நம்ம பேசுகிறப்ப அவருடைய இந்த கட்டுரைகளை பெ- பெரும்பாதி பின்னாடி வந்த தொகுப்புகள் எல்லாமே வந்து ஈழத்தை குறித்து மிக நேரடியாக பேசுவது, ஈழத்தை, ஈழ போர போராட்டத்தை, அதை முன்னின்று நடத்தியவர்களை, அவர்கள் பட்ட துயரங்களை, தோல்வியை எல்லாம் குறித்து பெரிய வருத்தத்துடன் பேசுபவை. இது குறித்து காசியானந்தன் எழுதின ஒரு வரி, புகழேந்தி வெளியுலக கொடுமைகளை பார்த்து வரைந்ததைப் போல வெளியுலகிலிருந்து ஈழக்கொடுமையை பார்த்து யாராவது வரைந்திருக்கிறார்களா? இதை நான் எண்ணி பார்த்ததுண்டு, பெருமூச்சு விட்டதுண்டு. இது முக்கியமான ஒரு கேள்வி. அவர் சேகுவாரை சேகுவாராவை வந்து வரைந்திருக்கிறார், தனி ஓவிய கண்காட்சியை நடத்தியிருக்கிறார், மண்டலாவை வரைந்திருக்கிறார். ஆனால் உலக அளவில் தென் இலங்கையில் நடந்த போராட்டங்களை குறித்து, போரை குறித்து உலக அளவில் ஓவியங்கள் வரையப்பட்டிருக்கின்றனவா என்றால் இல்லை. ஒரே ஓவியராக புகழேந்தி மட்டும்தான் நம்மிடம் இருக்கிறார். இந்த முக்கியமான ஆளுமைகள் எழுதின கட்டுரைகளுக்கு முன்னால் அதன் கூட மலேசியாவிலிருந்து அவர் ஓவிய கண்காட்சி கண்காட்சி கலந்து கொள்ள முடியாத ஒரு ரசிகை அவர் எழுதிய ஒரு கடிதத்தையும் இதில் சேர்த்திருக்கிறார். எனக்கு தோன்றியது அது இதழ்களிலே வந்து பிரசுரமாகவில்லை, முக்கியமான ஆளுமையாகவும் இல்லை, எதற்காக இந்த கட்டுரை கடிதத்தை சேர்த்திருக்கிறார் என்று.
மோகனா என்பவர் எழுதிய கடிதம். பேரங்காடிகளின் நுழைவாயிலில் ஒரு கண்ணாடி பேழை உண்டியலாக வைத்திருப்பார்கள். இது சோமாலியா நிவாரண நிதிக்காக. உங்கள் ஓவியம் என் கண்ணில் படும் வரை நான் அந்த உண்டியலில் ஒரு காசு கூட போட்டது கிடையாது. ஆனால் இப்பொழுது காசு போட தவறுவதில்லை. தாங்கள் எதிர்பார்க்கும் மனிதநேயமிக்க சமூகத்தை உருவாக்கியுள்ளீர்கள். இது உங்களின் வெற்றிதானே. தாய்மை பெண்களுக்கு மட்டும் சொந்தமில்லை, ஆண்களுக்கும் இருக்கின்றது என்பதனை உங்கள் ஓவியம் மூலமும் உங்களிடமும் நான் காண்கிறேன். ஒரு வயோதிகர் பட்டினியால் இறந்து கிடந்தார் என்பதை படமாக வரைந்து அவர் தேசிய விருது பெற்றார். அதே போல சோமாலியா நாட்டிலே ஒரு இளம் பச்சிளம் குழந்தை தாயிடம் வற்றிய முளையில் பால் கிடைக்காமல் படுகிற ஒரு சித்திரத்தையும் அவர் வரைந்தார். இந்த இந்த பட்டினியுடைய துயரம் வந்து வெறும் பட்டினியுடைய துயரமாக மட்டும் இல்லை, இந்த துயரம் வந்து வெவ்வேறு ஓவியங்களில் வன்முறையினுடைய துயரமாக இருக்குது, புறக்கணிப்பினுடைய துயரமாக இருக்குது, வலியினுடைய துயரமாக இருக்குது, தோல்வியினுடைய துயரமாக இருக்குது. மீண்டும் இன்குலாப் அவர்கள் எழுதிய ரெண்டாயிரத்தி ஒன்றில் எழுதின ஒரு வாக்கியத்தை வாசிக்கிறேன். இன்குலாப் காசி ஆனந்தன் ரெண்டு பேரும் வந்து அவருடைய ஓவியங்களை பார்க்கக்கூடியவர்களுக்கு அதை ஒரு ஒரு பிணைப்புச் சங்கிலியாக மிக அருமையான குறுங்கவிதைகள் எழுதி கொடுத்திருக்கிறார்கள். இந்த இடத்துல நான் மீண்டும் சொல்ல மறந்துடுவேங்கிறதுனால இந்த எச்சரிக்கையை எஸ் வி ராஜதுரை கொடுத்த எச்சரிக்கையை வந்து புகழேந்தி அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் தமிழர் கண்ணோட்டத்தில் வருகிறார், அவர் ஓவியங்கள் வருகின்றன, தாமரையிலே வருகின்றன, வேறு வேறு இதழ்களில் வருது, திசைமுகங்கள் தொகுப்பு எல்லா பெரியாரியர்களும் பயன்படுத்துகிறார்கள். இதுதான் அவர் எஸ்விஆர் சொல்கிறார், நீங்கள் அப்படியே போனீங்கன்னா அப்படியே உங்களை போயிடுவீங்க, உங்களுடைய உங்களுக்கான அழுத்தமான புள்ளி இருக்காது அப்படின்னு. ஆனால் அப்படி இல்லை. உலக அளவில் தனக்கான தனித்துவமான பாணியை ஒரு பக்கம் அவர் உருவாக்கிக்கிட்டு இருக்கார். அதே நேரத்தில் இங்கு நடக்கக்கூடிய களத்தில் இருக்கக்கூடிய அத்தனை அமைப்புகளோடும் அவர் உருவாடி கொண்டிருக்கிறார். அவர்களுடைய எழுத்துகளுக்கு வலிமை சேர்க்கக்கூடிய விதத்தில் அல்லது வாசகனிடத்திற்கு கடத்துகிற விதத்தில் அவருக்கான களப்பணியாகவும் அந்த ஓவியங்களை செஞ்சிட்டு இருக்கார். ஒரு ஓவியனாகவும் அவர் வெற்றி பெற்றிருக்கிறார், ஒரு கள செயல்பாட்டாளராகவும் அவர் வெற்றி பெற்றிருக்கிறார். எஸ் வி ராஜதுரையுடைய எச்சரிக்கையை அவர் உணர்ந்து கொண்டு அது இரண்டையும் வெற்றி பெற்றிருக்கிறார் என்று தான் நான் நினைக்கிறேன். இது அவருக்கு அது ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. அது மீண்டும் மீண்டும் சா செந்தில்நாதன் வழக்கறிஞர் போன்றவர்கள் வந்து எஸ்விஆருடைய கட்டுரையை ரொம்ப கடுமையாக மறுத்து கோபத்தை கூட காட்டியிருக்காங்க. அந்த எச்சரிக்கை நியாயம் இல்லை அப்படின்னு நான் நினைக்கல. ஆனால் அது அவர் நீங்கள் கடந்துட்டீங்க, வெற்றிகரமாக கடந்துட்டீங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஒரு வாசகனாக எனக்கு ரொம்ப அழுத்தமாக தோணுது, அதை நாங்கள் தெரிவிக்க விரும்புகிறேன். இன்குலாப் அவர்கள் எழுதுகிறார், தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல முன்னோடி ஓவியர்களிலும் அவர் இளைஞர்.
ஓவியர் புகழேந்தியை பற்றி குறிப்பிடுறார். அவருடைய சாதனை என்று சொல்வதாக இருந்தால் பலருடைய சாதனைகளை அவருடைய சாதனை நெருங்க முடியாததாக இருக்கலாம். இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் சொன்னது அது உண்மைதான். கலை உலகில் அத்தனை அத்தகைய விமர்சனங்களும் உண்டு. ஆனால் இவர் தொட்ட இடங்களை மற்றவர்கள் தொடவில்லை. உலக அளவில் வந்து நம்ம பேசுகிறோம் இல்லையா, இலங்கை பிரச்சனையை பற்றி யார் ஓவியம் போட்டாங்கன்னு, தமிழ்நாட்டிலேயே எத்தனை பேர் தான் போட்டாங்க அப்படின்னு. வீரசந்தானம், ம மருது, இன்னும் மிகச்ச அதுவுமே விரல் விட்டு எண்ணக்கூடிய எண்ணிக்கை தான். திசைமுகங்கள் தொகுப்புக்கு வந்து ஆசிரியர் எழுதின, திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் வீரமணி அவர்கள் எழுதின ஒரு குறிப்பு. அதில் ரொம்ப வியந்து போய் அவர் சொல்றார், புரட்சி கவிஞர் அவர்கள் மட்டும்தான் ஐயிரண்டு திசை முகத்தும் தன் புகழை வைத்தோன் என்று ராவணனை பற்றி எழுதுகிறார். ஓவியர் புகழேந்தி இதற்கு திசைமுகம் என்று பெயர் வைத்தது இருக்கிறதே, அது ஓவியத்தை வரைந்ததை விடவும் இன்னும் சிறப்பான கண்டுபிடிப்பு அப்படின்னு. இந்த தொகுப்புக்கு மட்டும் இல்லை, இந்த ஓவிய தொகுப்புக்கு மட்டும் இல்லை, அவருடைய ஓவிய தொகுப்புகள் அனைத்துக்குமே அவர் வைத்திருக்கக்கூடிய தலைப்புகள் என்பது எரியும் வண்ணங்கள், உறங்காத நிறங்கள், போர்முகங்கள் என்று வைத்திருக்கக்கூடிய தலைப்புகள் எல்லாமே ஒரு கவிதை தொகுப்புக்கு நிகரான தலைப்புகளைத்தான் அவர் தேர்வு செய்திருக்கிறார். திசைமுகங்கள் தொகுப்பில் வந்த பெரியாரின் ஓவியங்களை காப்பிலெப்டுபடி எல்லோரும் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று அவர் அறிவித்ததாக நினைவு. வீரசந்தனம் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் எழுதுகிறார். ஒரு ஓவிய கண்காட்சி முடிந்த பிறகு அவர் எழுதின குறிப்பு, திசைமுகங்கள் தொகுப்பு பெரியாருடைய ஓவியங்கள் கோட்டோவியங்களுடைய கண்காட்சி, அதில் கலந்துக்கிட்ட பிறகு அவர் கேட்கிறார், நான் உள்ள நுழைஞ்ச உடனே புகழேந்தியை கேட்டேன், எத்தனை ஓவியர்கள் வந்தார்கள் என்று. இரண்டு மூணு மூன்று பேர் தானே வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னார். அப்பவே நினச்சிக்கிட்டேன் இந்த கண்காட்சி சிறப்பாக நடந்திருக்குன்னு. கலை கலைக்காகவே என்று கருதி கொண்டிருக்கக்கூடிய தன்னுடைய சக படைப்பாளர்களிடமிருந்து அவர் எவ்வளவு வந்து ஒரு ஒரு தூரத்தில் இருந்துக்கிட்டு இந்த வேலையை செய்கிறாருங்களுடைய உக்கிரத்தை வந்து குறிப்பதற்காகத்தான் வந்து இது வந்து இங்கே வந்திருக்கக்கூடிய நிகழ்ச்சியில் வந்திருக்கக்கூடியவர்கள் ஒவ்வொரு வெவ்வேறு வந்து அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள், மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள் எல்லாரும் இருக்கீங்க, வந்து கலை செயல்பாட்டாளர்கள் எல்லாரும். இவ்வளவு ஒரு பரவலான இடங்களுக்கு மற்ற ஓவியர்கள் சென்று சேரவில்லை. அதுதான் புகழேந்தியுடைய வெற்றியாக நான் பார்க்கிறேன். எம்ஜி சுரேஷ் அவர்கள் வந்து அவர் நடத்திய பன்முகம் இதழில் வந்து எழுதியிருக்கார்.
பிகாசோ, சார்த்ரே, லீன்பால் சார்த்தர் சொல்றார், மார்லன் பிராண்டோ போன்ற கலை ஆளுமைகள் கலையோடு நின்று விடாமல் சமூக பிரச்சனைகளிலும் பங்கெடுத்து கொள்ளும் மரபு ஐரோப்பாவிலும் அமெரிக்காவிலும் மட்டுமே சாத்தியமான ஒன்றாக இருந்து வந்தது. அருந்ததி ராய்க்கு பிறகு அந்த மரபு இந்தியாவிலும் கால்கோள் கொண்டிருக்கிறது. அதன் நீட்சியாகவே புகழேந்தியை நாம் பார்க்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். இங்கே வந்து கலை மக்களுக்காகங்கிறது வந்து தமிழ்நாட்டில் வந்து ஏறக்குறைய ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கக்கூடிய மரபு தான். அது வந்து அருந்ததி ராய்க்கு பின்னர் தான் கால்கோள் இட்டது அப்படின்னு எல்லாம் இல்லை. இருந்தாலும் அவர் குறிப்பிட்டு சொல்கிறது என்னென்னா, கலை கலைக்காகவே என்று இயங்கக்கூடியவர்களை போலவே அல்லது அவர்களை காட்டிலும் ஒருபடி மேலான மேலானவர்களாகவே கலை மக்களுக்காகத்தான் அது கலையாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்திலும் செயல்படக்கூடியவர்கள் அந்த அதுக்கான புகழை உரிய புகழை அடைகிறார்கள் அப்படின்னு அவர் சொல்ல விரும்புகிறதா கருதுகிறேன். இன்னொரு ஒன்று புகழேந்தியுடைய ஓவியங்கள் குறித்து அவர் முக்கியமான குறிப்பு சொல்கிறாரு. பொதுவாக எழுத்தாளர்களுக்கும் ஓவியர்களுக்கும் ஒரு வியாதி தோன்றுவதுண்டு. அதாவது பாணி என்ற பெயரில் ஒரே மாதிரியான சங்கதிகளை தொடர்ந்து நிகழ்த்தி காட்டும் வழக்கம். புகழேந்தியின் கடத்த கடந்த பத்தாண்டு கால ஓவியங்களை பார்க்கும்போது அவர் இந்த மேனரிசங்களில் சிக்கிக்கொள்ளாதவராக இருக்க முயல்வது தெரிகிறது. அது மகிழ்ச்சி அளிக்கிறது என்று. தாமரை சமணரில் எழுதாத மற்ற சில ஆசிரியர்களில் எம்ஜி சுரேசனுடைய குறிப்பும் இதில் இருக்கிறது. கனவு இதழில் கூட நீங்கள் கட்டுரை எழுதலை சார், கணையாளியில் தான் எழுதியிருக்கீங்க. அது ஒரு ஒரு புறக்கணிப்பினுடைய ஒரு இலை வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்குது. வந்து திருப்பூர் கிருஷ்ணன் எழுதியிருக்காரு அமுதசுரபியில். ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஏறக்குறைய வந்து அதே மாதிரியான ஒரு ரசனை மனோபாவம் அல்லது ரசனை மரபு வந்து வந்த திருப்பூர் கிருஷ்ணன் அவர்கள் அமுதசுரபி இதழில் எழுதியிருக்கார். உலகத்தால் புறக்கணிக்கப்பட்ட இலங்கை வாழ் தமிழர்களின் அவலக்குரலை நெஞ்சில் சுமந்தவாறு சிந்தனை தோய்ந்த முகத்துடன் பார்வையாளர்கள் ஒவ்வொருவரும் கண்காட்சியை பார்த்துவிட்டு வெளியேறுவதை காண முடிந்தது. கண்காட்சியின் வெற்றிக்கு இதைவிட வேறென்ன சான்று வேண்டும்? போர்முகங்கள் ஓவிய தொகுப்பு அந்த ஓவிய கண்காட்சியை ஒட்டி அவர் சொல்றாரு. அவர்கள் ஏற்றுக்கொள்வதில் ஒரு மனத்தயக்கம் இருக்கு, இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டிருக்கு. அதுதான் வந்து இவருடைய ஓவிய இயக்கத்துக்கு கிடைச்ச ஒரு முக்கியமான வெற்றியாக கருதுகிறேன்.
விட்டல் ராவ் எழுதியிருக்கார். விட்டல் ராவ் வந்து ஓவியர்களை குறித்தே ஒரு நாவல் எழுதியவர். ரொம்ப முக்கியமான நாவல். சென்னை ஓவியக் கல்லூரி மாணவர்கள் அவர்களுடைய அந்த மாடலிங் டிராயிங்ஸ் அதை பற்றியெல்லாம் வந்து ரொம்ப விரிவாக எழுதினவர். நல்ல கலை இலக்கிய விமர்சகர். திருவாரூரிலிருந்து வெளிக்கொண்டு வந்து வெளிவந்து கொண்டிருக்கும் வந்து பேசும் புதிய சக்தி இதழில் அவர் வந்து தொடர் ஒன்று எழுதிட்டுருக்கார் இப்பயும். ஈழப்போர் ஓவியங்கள் என்றால் கொடுமை, கொடூரம், சித்திரவதை, அவலம், கண்ணீர், மௌனம், அஞ்சலி என்று நீளும் வதைகள். கடைசி நாட்களில் ஈழத்தலைவர் பிரபாகரனின் இளம்வயது மகன் சிறுவனின் படம் வெளியாகியிருந்ததை உலகமே கண்டிருக்கும். சிங்கள சிப்பாய்கள் அந்த பாலகனுக்கு ஒரு பிஸ்கட் கொடுத்து சாப்பிட்டானதும் சுட்டுக்கொன்று போட்ட வன்கொடுமையை மனிதன் என்பவன் எவனும் மறக்க முடியாது, மன்னிக்கவும் முடியாது. அதை சொல்ல புகழேந்தியின் போர் முகங்களில் சில முகங்கள் உண்டு என்று நாற்பத்தி ஓராம் பக்கத்திலே வந்திருக்கக்கூடிய தளிர் ஓவியத்தை பற்றி குறிப்பிட்டிருக்கிறார். அதுக்கு அடுத்து விட்டல் ராவ் சொல்றார் வந்து அவர் வந்து நிச்சயமாக முற்போக்கு அமைப்புகளை வந்து சார்ந்த எழுத்தாளரோ கலை விமர்சகரோ அல்ல. மேலை ஓவியங்களில் வந்து தே ஒரு தேர்ந்த பா பாண்டித்யம் பெற்றவர். அவர் எழுதுகிறார், உயிர்கல்லறை மற்றும் முள்ளிவாய்க்கால் என்ற அளவில் பெரிய இரு ஓவியங்களின் சங்கதிகள் பிக்காசோவின் குவார்னிகாவை நினைவூட்டுவதோடு கிட்டத்தட்ட அது போன்ற கவனத்தை ஈர்க்கும்படியாகவும் படுபவை என்று. ஒரு ஓவியர் பிக்காசோவுடைய இடத்துல வந்து புகழேந்தியை நிறுத்தி வச்சு இந்த மதிப்பீட்டை நிகழ்த்துகிறார். புகழேந்தியனுடைய வெற்றி அதுவாகத்தான் இருக்கிறது. கடைசியில் ஒரு செய்தியை சொல்லி முடிக்க விரும்புகிறேன். இந்த ஓவியத்தை வந்து தேர்ந்தெடுத்த, பரிசுக்காக தேர்ந்தெடுத்த ஹுசேன் அவர்கள் அவருடைய வரவேற்பறையில் ஒரே ஒரு ஓவியத்தை வந்து வச்சிருந்தார். அந்த ஓவியம் பட்டினியால் இறந்து கிடந்த ஒரு மனிதரை ஒரு காகம் கொத்தி கொண்டிருக்கும் காட்சியையும் அந்த காட்சியை ஓவியமாக்கி தன் வீட்டில் வைத்திருந்தார் ஹுசேன். அவருடைய ஆழ்ந்த மனிதநேயத்தின் அடையாளம் இது. தன்னை வந்து இந்த இளம் ஓவிய ஓவியரிடத்தில் அவர் கண்டுகொண்டார் என்பதுதான் இந்த புத்தகத்திலிருந்து பொன்னிலன் அவர்களுடைய கட்டுரையிலிருந்து கிடைக்கப்பெறுகிற செய்தி. உலக புகழ்பெற்ற ஓவியர்கள் எம் எஃப் ஹுசேனாக இருந்தாலும் சரி, பிக்காசோவாக இருந்தாலும் சரி, அவர்கள் காட்டிய மனிதநேயம் புகழேந்தியின் ஓவியங்களிலும் வெற்றிகரமாக இயங்குகிறது என்பதை சொல்லி, ஒரு முக்கியமான தொகுப்பு ஓவியத்தின்பால் ஆர்வம் கொண்டவர்கள் அனைவரும் இந்த தொகுப்பை வாங்கி படித்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.